வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட தொகுதியில் எடப்பாடிக்கு தோல்வி, திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய இபிஎஸ் பெரும் விதத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்தலை வந்து சந்தித்து கொண்டே இருந்தாலும் கூட ஒரு சில தேர்தல்களில் பின்வாங்கல் என்பது அதிகமாக இருக்கிறது. அதுவும் இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தல் பெரும் விதத்தில் எதிர்பார்க்கக்கூடிய கட்சியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஏனென்றால் முதல் இடத்தை பிடித்து வைத்திருந்த அதிமுக தற்பொழுது இரண்டாவது மூன்றாவது இடத்தை தள்ளப்பட்டிருக்கும் சூழலில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது ஒரு பக்கம் பேச்சுக்கள். அதனால் நம்மளுடைய அதிமுகவை மீண்டும் கம்பேக், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் பேக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு அதோடைய இடத்தை அதிமுக இருந்த இடத்தை தக்க வைக்குமா அப்படின்றது இந்த ஒரு தேர்தலுக்கு அப்புறம் தான் வந்து தெரியப்படுகிறது. ஏனென்றால் வாக்குப்பதிவிலே வந்து பார்த்திங்கன்னா வாக்குப்பதிவு அன்றே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இளைஞர் பெருமக்கள் வாக்குகளை வந்து நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுக கட்சிக்கு வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கள் நம்ம வந்து சமூக வலைத்தளங்களையோ ஊடகங்களையோ வந்து பார்த்துருப்போம். அந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு ஆதரவு ஒரு பக்கம் ராமநாதபுரத்தில் இளைஞர்களே வாக்குகளை போட்டிருப்பதாகவும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி காதுக்கு செய்திகள் வந்திருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால் ஒட்டுமொத்தமாகவே இருக்கக்கூடிய நம்மளுடைய இபிஎஸ், அதாவது ஒரு பெரும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வேட்பாளர்களை தேர்வு செய்து அப்படி இப்படி என்று வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரம்லாம் வந்து முடித்திருந்தார். அதோடைய பின்பம் ஓகேங்களா, அதோடைய வந்து பார்த்திங்கன்னா இந்த கருத்து கணிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவர் செய்தார்கள் அல்லவா அதிமுக வேலைகள், அப்பொழுது அவர்களுடைய பலன் கிடைக்கிறதா அப்படின்றது ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட இடத்துல தோல்வி என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தென் தமிழகத்தெல்லாம் வந்து தோல்வி என்பது கொஞ்சம் அதிமுகவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் தென் தமிழகத்தில் ஆதரவு சற்று குறைந்திருக்கும் நிலையில் தற்பொழுது அங்கு வாக்கு வித்தியாசம் என்பது மிகவும் குறைவாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் ஒரு சில அரசியல் முக்கிய புள்ளிகள் விமர்சனங்களாக வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் கோவையில் என்ன நடந்தது என்று தெரியும். பூத்களில் ஆள்களே இல்லை, அதிமுகவினர்களே இல்லை அப்படின்ற ஒரு பரபரப்பு நிகழ்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்கள் வெளியாகி நம்ம எல்லாரும் வந்து பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில் அதிமுக தலைமை சரியில்லை அப்படின்ற குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே வந்து பொதுமக்கள் முன்வைத்ததாகவும் ஒரு பக்கம் கூறுகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியால் வந்த தவறா இல்லை, இது எஸ்பி வேலுமணி அவர்கள் அந்த ஒரு தொகுதியின் முக்கியமாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் செய்த தவறா அப்படின்றது தெரியாமல் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நம்முடைய கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுமா அதிமுக, இல்லை தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தொகுதிகளை கைப்பற்றுமா, இல்லை ஆல் ஓவராக தமிழகத்திலேயே 34 தொகுதிகளையும் கைப்பற்றுமா நம்மளுடைய அதிமுக? மீதமுள்ள கட்சி கூட்டணிக்கு இருந்தாலும் கூட பெரும் வாரியாக அதிமுக எவ்வளோ தொகுதிகளை கைப்பற்றுகிறது, எவ்வளோ தொகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவு என்பது சந்திக்கப் போகிறது அப்படின்ற ஒரு கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களிடையே பேசப்பட்டிருக்கு. ஓகேங்களா? என்னதான் வந்து கருத்து கணிப்புகள் இந்த நிறுவனங்கள் சர்வேக்கள் எடுத்தாலும் கூட மக்களுக்குள்ளே ஒரு பேச்சுக்கள் இருக்கும்ல, இவங்க வருவாங்க, இந்த கட்சி வரும், அந்த கட்சி வரும், இந்த சின்னம் வரும், அந்த கட்சி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்பொழுது ஒரு சில இடங்களில் அதிமுக பின்வாங்கல் என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.